வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கோம்.
இப்போ ஒரு மாசமா குரியர்ல வாங்கிட்டு இப்போ நேரில் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. அப்பாவுக்கு வாங்க எவ்வளோ நாளாக பண்ணிட்டீங்க?
dialysis பண்ணிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து dialysis பண்ணிட்டு இருக்கோம் இவருக்கு. லாஸ்ட் இயர் மட்டும் பிடி dialysis, peritoneal dialysis சொல்லுவாங்க.
ஓ யா யா யா
அது லாஸ்ட் இயர் பிப்ரவரி மந்த் போட்டது. அது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு அந்த பைப்பெல்லாம் வயிற்றுல வந்துட்டு மர்ஜ் ஆயிட்டு சர்ஜரி பண்ணி வேற சைடு ரைட் சைடு போட்டாங்க.
ம் ம் ம்
திருப்பியும் அதை வந்துட்டு ஒர்க் ஆகலை. அதனால ரெண்டுமே எடுத்துட்டு hemodialysis வந்துட்டு எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, கழுத்துல கையில எல்லாம்.
ம் ஸோ டோட்டல் நர்வு பிளாக், அந்த கேபிலரி ஆர்ட்லரி எல்லாமே
திருப்பியும் தொடையில வந்துட்டு யா எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு. ஸோ தொடையில வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் வச்சு dialysis பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay. ஸோ இந்த கண்டிஷனில் ஏன் எஸ்என்பி வாங்கணும்னு முடிவு பண்ணீங்க? என்ன அந்த அளவுக்கு உடம்பு வீக்காக இருந்ததா? பிஃபோர் எஸ்என்பி என்னென்ன சிரமத்துக்கு இருந்தீங்க?
ஆமா, இப்ப வந்துட்டு ரொம்ப இவர் அந்த பிடி டயாலிசிஸ்னால ஒன் டென் கிலோ வரைக்கும் இருந்தாரு. சுத்தமா முடியல இவரால, நடக்க கூட முடியல.
ம்
நானும் என் தம்பி ரெண்டு பேருமே புடிச்சிட்டு கார்ல எடுத்துட்டு போய் உட்கார வைக்கிறது அதுதான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ, அந்த அளவுக்கு கைத்தாங்களாக தான் போக முடியும்.
அந்த ஆமா,
வீட்லேயுமே நடமாட
மூச்சு வாங்கும்.
நடமாட முடியாது, ரொம்ப மூச்சு வாங்குது.
சில சமயம் சளி.
இப்போ நார்மல் இந்த hemodialysis போயிட்டு இருக்கீங்க. ம் ம்
hemodialysis போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்போ கூட வந்துட்டு dialysis முடிச்சுட்டு வெளியில வரும்போது நாங்க ரெண்டு பேரும் புடிச்சிட்டு போறது, ரொம்ப வீக்கா இருந்தாரு.
ஓ, ஸோ அந்த இடத்துல தான் டிசைட் பண்ணீங்களா? எந்த இடத்துல எஸ்என்பி வாங்கணும்னு உங்களுக்கு தோணுது? இம்யூனிட்டி பானம் எப்போ வேணும்னு உங்களுக்கு தோணுது?
அதுல நாலஞ்சு வாட்டி பார்த்து அதுக்கப்புறம் சரி டிசைட் பண்ணோம்.
ஒன் மந்த் இதை எடுத்ததில் முந்தி இருந்த இப்போ சாரெல்லாம் கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போனீங்க, இப்போ எப்படி இருக்காங்க? அதோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
இப்ப நார்மலா dialysis முடிஞ்சதுக்கு அப்புறமே அவரே நடக்கிறாரு, நடந்து கார்ல ஏறி உட்கார்ந்துடுறாரு. திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு அவரே ஸ்டெப்ஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டு உட்கார்ந்துடுறாரு.
அது நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே உல உலகத்தில் தான் கொண்டாடணும் நம்ம India ஃபுல்லாக.
ஐயா,
அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி சார் இண்டிபெண்டன்ஸாக இருக்கிறது சந்தோஷப்படுறீங்க இல்லையா?
ரொம்ப ரிலீஃபா இருக்கு எங்களுக்கு.
டிபெண்டாக இருந்து இண்டிபெண்ட்டாக மாறுறது பெரிய விஷயம், நல்ல மாறுதல், எனக்கும் சந்தோஷம். ஸோ இப்போ வந்து பழைய ஆளை நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கா?
கண்டிப்பா கிடைச்சிருக்கு.
வெயிட்டு கம்மியாயிருக்கு. எஸ்என்பி குடிச்சதுனால வெயிட்டு இப்போ எயிட்டி ஃபோர் வந்துச்சு.
ஆமா, ஒன் டென்ல இருந்தாருன்னு சொன்னால இப்ப வந்துட்டு எயிட்டி டூ எயிட்டி த்ரீ.
அது இல்லாமல் கிரியாட்டின்ல என்ன சேஞ்ச் ஓவர் ஆயிருக்கு? கிரியாட்டின்
ஆமா, கிரியேட்டின் வந்துட்டு ஸ்டார்டிங்ல தேர்ட்டீன் இருந்தது,
கிரேட்டில்
ம்
அதுக்கப்புறம் டுவெல் வந்தது, அப்புறம் எயிட் பாயிண்ட் செவன் வந்தது, இப்ப வந்துட்டு ஃபைவ் பாயிண்ட் எயிட்ல இருக்காரு கிரியேட்டின்.
வாவ் வாவ், பெரிய நல்ல மாற்றம்.
ரொம்ப
வெயிட்டு குறைஞ்சிருக்கு, கிரியாட்டின் குறைஞ்சிருக்கு, ஹீமோக்ளோபின் தான் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்குது,
ஆமாம்,
யா
அது கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்கு நீங்கள் இப்போ டெம்பரரி அதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு
ஹீமோகுளோபின் கூட சிக்ஸ் இருந்தது, இப்ப வந்துட்டு செவன் பாயிண்ட் டூ வந்திருக்கு.
ம் அதுவுமே நல்ல ஒரு நூறு நாள் கழித்து பாருங்கள்.
ஒன் பாயிண்ட் அதிகமாயிருக்கு.
முப்பது நாள்ல இவ்வளோ மாற்றங்கும் போது நூறு நாள் கழித்து இன்னும் நல்ல மாற்றம் கிடைக்கும். அப்புறம் ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கணும்.
ஒரு ஹாஸ்பிட்டல் ரெண்டு ஹாஸ்பிட்டல் இல்ல, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ். நாங்க போகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது.
கிடையாது.
ம் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் கழிச்சு இதே மாதிரி ஒரு ரிவ்யூ கொடுக்கணும். நீங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் ஒரு டீச்சர் வேறு, சொல்லுங்கள்.
ஆமா சார். எனக்கு என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ
பாவம், ஒரு ஒரு உயிர் போறதை நாம தடுக்கணும்.
ம் ம்.
அதோட உயிரோட மதிப்பு எனக்கு நான் உணர்றதுனால எனக்கு வந்து அவரோட இது முக்கியம்.
ஆமாங்க. ம். ம். கண்டிப்பாக நிம்மதி முக்கியம். ம்.
இதுக்கு முன்னாடி தூங்கவே மாட்டார், இப்ப பரவாயில்ல.
இப்ப பரவாயில்ல.
ஆனாலும்
முன்னால நான் எவ்வளவுதான் தூங்கணும்னு நினைச்சாலும் தூங்க முடியல, நைட்டு ஃபுல்லா முழிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா இப்ப அப்படிலாம் இல்ல, நல்லா தூங்குறாரு.
ம். ஸோ அப்போ வேலிடான விஷயம் வந்து தூக்கம், கிரியாட்டின் குறைஞ்சிருக்கு, வெயிட் லாஸ் ஆகிருக்கு.
ம்.
Yeah,
ஆமாம்.
சார் உங்களை நாங்கள் பேசவே விடலை, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் சார்.
அதனால் இப்போ நாங்கள் எஸ்என்பி நம்பி வந்திருக்கிறோம். என்னாக்கா இந்த பதினெட்டு நாள் நாங்கள் மருந்து சாப்பிட்டுருக்கோம்ல, அதனால் கிரியேட்டின் கம்மியாக இருக்குது, ஏஞ்சி நடக்கிறேன்.
ஆ. ஆ. ம் ம். ஆ.
இதை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம்.
நல்லது நல்லது. நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது ஒரு உணவே மருந்துங்கிறதுல இது ஒரு உன்னதமான ஒரு வழியை நாங்கள் காட்டுறோம் சார். நீங்கள் அந்த வழியில் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு முப்பது நாளில் வர மாற்றம் மாதிரி சில மாதங்களில் இன்னும் நல்ல மாற்றத்தோட முன்னேற்றத்தோட இருப்பீங்க. மிக்க நன்றிங்க உங்களோட
thank you.
thank you so much.
share.